Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் கமலுக்கு வந்து திமுக சார்பில் வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து நெட்டிசன்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒத்த சீட்டுக்காக வந்து கட்சியே அடமானம் வைத்தவர் இந்த கோமாளி அப்படின்னு நெட்டிசன்கள் வந்து அப்படியே வறுத்து எடுக்கிறாங்க. மேலும் 2021ல கமல் என்ன பேசிருக்காருன்னு பாருங்களேன் அந்த வீடியோவை.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
அதாவது சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே அவருக்கு எதிராக வந்து அவசர அவசரமாக அரசியலுக்கு வந்தவர் தான் இந்த கமல். ஆரம்பத்தில் வந்து டிவி எல்லாம் உடைக்கிற மாதிரி வீடியோ, நான் கலைஞரின் மகன் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது உடைக்கிறாரு டிவியை. அப்போ வந்து குடும்ப கட்சியாக தெரிஞ்சது, இப்போ குடும்ப கட்சியாக தெரியல போல. அப்போ திமுகவை கடுமையாக எதிர்த்த கமலுக்கு தெரியலையா குடும்ப கட்சின்னு? இப்போ திமுகவை நல்ல கட்சின்னு சர்டிஃபிகேட் வேற. இதில் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இந்த வீடியோவில். இப்போ நம்ம கேட்போம், எதுக்கு ஒத்த ராஜ்யசபா எம்பிக்காக கட்சியை வந்து அடமானம் வச்சு இதுக்கு எதுக்கு நீ அரசியலுக்கு வரணும்? பேசாமல் நேரடியாகவே ஸ்டாலின் கிட்ட கேட்டால் பிச்சை போட்டுருவார்ல. ஆ? இதுக்கு எதுக்கு கட்சி ஆரம்பிச்சு டிவி எல்லாம் உடைச்சு டென்ஷன் ஆகி கமல் டென்ஷன் ஆகி தோத்து கேவலப்பட்டு நிற்கிறீங்க கமல்? பேசாம ஸ்டாலின் கிட்ட நேரடியாகவே அப்பவே கேட்டுக்கலாமே, ஒத்த ராஜ்யசபா சீட்டை கொடுங்கன்னு. அப்போ குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னாப்ல, இப்போ எங்கிட்டு போச்சுன்னு தெரியல குடும்ப கட்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி. Okay friends.